நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற தொகுப்பினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது இறைவனின் ரகசியங்கள். இந்த உயிர்களுக்கான கேள்விகளின் முதல் ரகசியம் என்ன என்று கேட்டால், இறைவன் எங்கிருக்கிறான்? இதுதான் ரகசியத்தின் ஆணிவேர். எல்லா ரகசியங்களையும் தாண்டியது. இதுக்கு பதில் கிடைச்சா எல்லாத்துக்குமே பதில் கிடைச்ச மாதிரி. அதற்குரிய ரகசியங்களுக்கான தீர்வுகள் தான் வேதம். கடவுள் எங்கிருக்கிறான் என்று சொல்றது. முதல் எடுத்தோடனே இந்து மதத்தில் பார்த்தால் இறைவன் வானத்தில் இருக்கிறான் என்று சொல்வார்கள். வைகுண்டம், சிவலோகம் அப்படின்ற லோகத்தில் இறைவன் இருக்கிறான் என்று சொல்லி இந்து மதம் சொல்லுவோம். கிறிஸ்தவ வேதம் என்ன சொல்கிறது? இறைவன் வானத்தில் இருக்கிறான், பரமண்டலத்தில் இருக்கிறான், பரமண்டலத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே என்று சொல்லி கிறிஸ்தவ மதம். இஸ்லாம் மதம் என்ன சொல்லுது? இந்த முதல் ரகசியத்தை ஏழு வானம் தாண்டி அல்லாஹ் இருக்கிறான்னு சொல்லுது. இது ஒரு முதல் ரகசியம். மொத்தம் மூணு ரகசியங்கள். இது முதல் ரகசியம். ரெண்டாவது ரகசியம் என்ன? அந்த வானத்தில் இருக்கக்கூடிய இறைவன் உங்களுக்குள்ளும் இருக்கிறானுங்கிறது இன்னொரு ரகசியமா சொல்லப்பட்டிருக்கு எல்லா இதுலையும். இந்து மதத்தில் என்ன சொல்லுது? உள்ளம் ஒரு கோயில், உள்ளந்தான் கோயில், ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைத்தும் காணாமணி விளக்கு. இந்த உடம்புக்குள்ளதான் இறை சிவலிங்கம் இருக்கு, இறைவன் இருக்காருன்னு சொல்லி இந்து மதம் சொல்லுது. இந்து மதத்துடைய தத்துவம் அதுதான். கிறிஸ்தவம் என்ன சொல்லுது? உலகத்தில் இருப்பவரை காட்டிலும் உங்களில் இருப்பவர் பெரியவர், உங்களுக்குள்ள இருக்கிறவரு பெரியவர். அப்ப கடவுள் எங்க இருக்காரு? உங்களுக்குள்ள இருக்காருன்னு சொல்லுது. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ எங்கிருந்த போது நான் உன்னுடன் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கிறிஸ்தவ வேதம் சொல்லுது. எங்க கடவுள் இருக்காருன்னு, உனக்குள்ளே இருக்காருன்னு சொல்லி இந்து மத வேதம் இப்படி சொல்லுது. கிறிஸ்தவம் அதே தான் சொல்லுது. இஸ்லாமிய வேதம் என்ன சொல்லுது? அல்லாஹ் மனிதனுக்கும் அவன் இதயத்துக்கும் இடையில் நிச்சயமாக வீற்றிருக்கான், நிச்சயமா இருக்கிறான்னு சொல்லுது. அதே இன்னொரு வசனம், அல்லாஹ் உன் பிடரி நரம்பை விட உனக்கு சமீபமாக இருக்கிறான். பிடரி நரம்பு தான் அந்த உயிர் முடிச்சு, அதை விட உனக்கு சமீபமாக உன்னுடைய இறைவன் உன்னோடு இருக்கிறான் என்று சொல்லி சொல்லுது. நீ எங்கிருந்த போதும் அவன் உன்னோடு இருக்கிறான், உன்னை விட்டு அவன் விலகுவதில்லை அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்லுது. அப்ப ரெண்டாவது ரகசியம் இது. வானத்தில் இருக்கிறானுங்கிறது ஒரு ரகசியம், இறைவனை முதல்ல கண்டுபிடிக்கிறது. அடுத்து ரெண்டாவது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைவன் கண்டுபிடிக்க. இது ரெண்டு பெரிய. மூன்றாவது ரகசியம் தான் என்ன? மூன்றாவது ரகசியம் இறைவன் எங்கும் இருக்கிறானுங்கிறது தான் மூன்றாவது ரகசியம். அது எப்படி எங்கும் இருக்கிறான்? இந்து மதத்தினுடைய கோட்பாடே அதுதான், எல்லாத்துலேயும் இறைவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறதான் இந்து மதத்தினுடைய ஒரு மரமாகட்டும், செடியாகட்டும், கொடியாகட்டும், எல்லாத்துலேயும் இறைவன் இருக்கான்னு சொல்லி இந்து மதம் சொல்லும். மற்ற மதங்கள் இறைவனுக்கு உரியவைகள் என்ற அவைகளை சொல்லும். இந்து மதம் அந்த அவைகளும் இறைவன் என்று சொல்லும். அதுதான் வித்தியாசம். இந்த மதங்களுக்குள்ள வித்தியாசங்கள் அதுதான். அவைகள் இந்த எல்லா படைப்புகளும் இறைவனுக்குரியது, வானத்தில் உள்ளவைகளும் பூமியில் உள்ளவை அல்லாவுக்கே உரியன என்று சொல்லி இஸ்லாம் சொல்லும். அதே இது இந்து மதம் எல்லாமே அந்த இறைவனுடைய வெளிப்பாடு. எல்லா இடத்துலையும் இறைவன் நீக்கமர நிறைந்திருக்கிறான். அந்த கதை நீக்கமர நிறைந்திருக்கிறானுங்கிற வார்த்தை இந்து மத கான்செப்ட். எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கிறான் என்று சொல்லக்கூடியது. அந்த இறைவன் இருக்கக்கூடியது சொல்லக்கூடியது அந்த மூன்றாவது மிகப்பெரிய ரகசியம். எங்க இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கான், எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறான் என்று. அதைத்தான் இஸ்லாம்ல அல்லாஹ் சொல்றான், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாவை தவிர எந்த சக்தியும் கிடையாது, எந்த யுக்தியும் கிடையாதுன்னு சொல்லுது. இருக்கிறது எல்லா சக்தியும் யாரு? அல்லாஹ். அல்லாவை தவிர எந்த சக்தியும் கிடையாது, எந்த யுக்தியும் கிடையாதுன்னு சொல்லி இஸ்லாம் சொல்லுது. அல்லாஹ் எல்லா பொருள்களையும் சூழ்ந்திருக்கிறான். எந்த பொருளாக இருந்தாலும் சரி, ஒரு மண்ணாகட்டும், அணுவாகட்டும், பிரபஞ்சமாகட்டும், வானமாகட்டும், கோளாகட்டும், பூமியாகட்டும், எதா இருந்தாலும் அல்லாஹ் எல்லாத்தையும் சூழ்ந்து இருக்கிறான். அந்த சூழ்ந்து இருக்கிறான்னு சொல்லி திருமறை குர்ஆன்ல அல்லாவே சொல்றான். அதைத்தான் இந்த மாதிரி சொல்லுது, எல்லா இடத்துலையும் இறைவன் இறைவன் பூர்ணமாய் நிறைந்திருக்கிறான்னு சொல்லி. இறைவனை தாண்டி ஒன்று இருக்க முடியுமா? இறைவன் ஒன்றை படைக்கிறான்னு சொன்னால் அவனுடைய மைண்ட்ல இருந்தானே அது வந்திருக்கும். அதுவும் அவனுடைய படைப்பு தானே. அதுக்கு முன்னாடி எங்கே இருந்தது? இறைவனுடைய எண்ணத்தில் இருந்தது. ஒன்றுமில்லாத நிலையிலிருந்து உங்களை படைச்சனுங்க. அந்த ஒன்றுமில்லாத நிலையே யார்கிட்ட இருந்து வருது? இறைவன்கிட்ட இருந்தானே வருது. அதுதான் அந்த மதங்கள் சொல்லுது. இந்த மூன்றாவது நிலை தான் எல்லா இடத்துலையும் இறைவனாய் இறைவன் இருக்கிறான் என்ற மாபெரும் ரகசியம். இதை நீங்கள் அறிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அங்கேயும் இங்கேயும் ஓட மாட்டீங்க. போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியன். அங்கே போக மாட்டான், வரவும் மாட்டான், இருந்துகிட்டே இருப்பான். இப்போ அவன் ஒரு இடத்துல இருக்கான், அங்கே மட்டும்தான் இங்கே மட்டும்தான் சொன்னால் அங்கிட்டு போ. இப்போ இங்கே இருந்தால் அங்கே போகணும், அங்கே இருந்தால் இங்கே வரணும், வானத்தில் இருந்தால் உங்களுக்குள்ளே வரணும், உங்களுக்குள்ளே வந்தால் வானத்துக்கு போகணும். இது ரெண்டு. இதையும் தாண்டினது எல்லா இடத்துலையும் இறைவன் இருந்துட்டான்னா அவன் எங்கே போகவும் மாட்டான், வரவும் மாட்டான். அதுதான் மாணிக்கவாசகர் சொல்றாரு, போக்கும் வரவும் இல்லா புண்ணியனே, போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனேன்னு மாணிக்கவாசகர் சொல்றதுடைய அர்த்தம் அதுதான். அதுதான் இறைவன் எல்லாவற்றையும் அறிவான் என்று சொல்லுது. காலங்கள் தாண்டின நிலைமை தான் இது. அந்த நித்தியம் என்று சொல்லுற அல்லாஹ் நிலைத்திருப்பவன், ஜீவித்திருப்பவன், எங்கேயுமே நிலைத்தே இருப்பான். அவனுக்கு தூக்கம் இது எதுவும் கிடையாது இறைவனுக்கு. அவன் அப்படி இருந்துகிட்டே தான் இருப்பான். அந்த நிலைதான் அந்த மகாபெரிய மூன்றாவது ரகசியம், அந்த இருப்பு நிலை. அந்த இருப்பு நிலையை நீங்கள் அடைந்து கொண்டீர்களானால், நீங்கள் உங்களில் நிலைத்திருந்தீர்களானால், அதுதான் உங்களை நிலைத்திருங்கள் என்று சொல்லி வேதங்கள் சொல்லுது. உங்களில் நிலைத்திருங்கள் அப்படி என்றால் இறைவனில் நீங்கள் நிலைத்திருப்பீர்கள். ஏன்னா இறைவன் உங்கள் மூலம்தான் வெளிப்பட்டு நிற்கிறான். இந்த பிரபஞ்சம் முழுக்க எல்லா படைப்புகளின் மூலம் தான் இறைவனை வெளி உலகத்துக்கு தெரியுது.
இறைவனை வெளியே பார்த்தா தெரியுமா? தெரியாது. ஆனால் அவனுடைய படைப்புகள் மூலம் அவனை அறிந்து கொள்ள. அதுதான் அல்லாஹ் சொல்றான், என்னுடைய படைப்புகள் மூலமே என்னை அறிந்து கொள்ளுங்கள் என்று தான் திருமறை குர்ஆனில் சொல்லியிருக்கான். இவ்வாறு இந்த மூன்று பெரிய மகா ரகசியங்கள் இருக்குது. ஒன்று வானத்தில் இருக்கிற இறைவன், உங்களுக்கு இன்னொன்று உங்களுக்குள்ளே இருக்கிற இறைவன், எங்குமே இருக்கிற இறைவன். நீங்கள் போக வேண்டாம், வர வேண்டாம். இந்த இந்த ரெண்டு உங்களுக்குள்ளேயும் வானத்துக்குள்ளேயும் உள்ள நிலை தான் பயணம், மார்க்கம் என்ற வழி. மார்க்கம்னாலே பாதை, ப வழின்னு அர்த்தம். இதுக்கு மூன்றாவது அந்த வழின்னா இடம், நீங்கள் போய் சேர்ற இடம் தான் இருப்பு. நீங்கள் உங்களை எங்கேருந்து வந்தீங்களோ அங்கே போய் சேர்றது அந்த இருப்பு தான் அந்த மூன்றாவது மிகப்பெரிய ரகசியம். அந்த ரகசியம் எங்கும் இறைவன் நீக்கமற நிறைந்திருக்கிறான் என்பதை உணர்ந்தீர்களானால் எல்லா உயிர்களிடம் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீர்கள். அவ நீங்களும் நடந்து கொள்வீர்கள், அவர்களும் நடந்து கொள்வார்கள். எங்குமே ஒரே ஆனந்தம் தான். இதைத்தான் எல்லா மத வேதங்களும் சொல்கிறது. அவர்கள் இனிமே அழுகையும் இல்லை துக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்கிறது காரணம் அதுதான். இந்து மதம் சொல்லுது ஆனந்த லோகம் என்று சொல்லுது. வர எல்லா மதங்களும் அந்த சொர்க்கம் என்று இஸ்லாம் சொல்லுது. எல்லாமே அந்த ஒன்றையான இடத்தை மனித இனமான, மனித இனம் இல்லை, படைப்பு அனைத்து இனங்களும் அங்கே இறைவனை அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் இறைவன் இந்த வேதங்களை கொடுத்துருக்கான். அதில் உள்ள மூன்று மிகப்பெரிய ரகசியம்தான் இந்த மூன்று நிலைகள். இதை நீங்கள் அறிந்து உணர்ந்து இறைவனின் அந்த இருப்பில் நிலைத்திருக்க அந்த இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.